கண்டிப்பாக சின்ன மூட்டிலிருந்து பெரிய மூட்டுகள் வரைக்கும் வலிகள் இருக்குன்னும் போது அவங்க பிளட் டெஸ்ட் எடுத்திருக்கும் போது கண்டிப்பாக Mudakku vatham வந்து பாசிட்டிவாக இருந்திருக்கும். இதற்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, கிழங்கு வகைகள் எல்லாமே அவாய்ட் பண்ணிட்டு வாங்க. வாதம் நிறைந்த பொருட்கள் நிறைய நம்ம உணவில் சேர்த்துட்டே வரும்போது கண்டிப்பாக இன்னும் வலிகளும் வீக்கமும் வந்து ஜாஸ்தியாகிட்டே போகும். நீங்கள் கிழங்கு வகைகள் அவாய்ட் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்து பருப்பு வகைகளும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. புளி சேர்ந்த பொருட்கள் நிறைய எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி பாலும் பால் சேர்ந்த பொருட்களும் எடுத்துக்க வேண்டாம். இது எல்லாமே முற்றிலுமாக தவிர்த்துட்டு உணவில் வந்து கொஞ்சம் ஆவியில் வேக வச்ச மாதிரியோ இல்லை சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரியான உணவுகள் வந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வலிகள் நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். இப்போதைக்கு வீக்கம் அதிகமாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொடும்போதே வந்து பெயின் இருக்கும். இதுக்கு வந்து வாத நாராயணன் இலைகள்னு உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நல்லா ஒரு நல்லெண்ணெயில் போட்டு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் கட்டிட்டு எல்லா மூட்டுகளையும் ஒத்தடம் கொடுத்துட்டு வாங்க. சின்ன மூட்டுலேருந்து பெரிய மூட்டுகள் வரைக்கும் ஒத்தடம் கொடுத்துட்டு வரும்போது நல்லா வீக்கமும் குறைய ஆரம்பிக்கும், வலிகளும் குறைய ஆரம்பிக்கும்.